தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனுவல் பிளானர் வந்ததுல இருந்து சரியா டிசம்பர் 25ஆம் விறுவிறுப்பா நம்ம படிக்க ஆரம்பிச்சோம். இந்த ஒரு வாரம், அதாவது டிசம்பர் 25ஆம் இந்த ஒரு வாரத்துல எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்க அப்படின்னா சுமார் 8 கேள்விகள்ல இருந்து ஒரு 10 கேள்விகள் வரைக்கும் படிச்சு முடிச்சிருக்கோம். சரியா? சுமார் 8 கேள்விகள் இருந்து 10 கேள்விகள் வரைக்கும் இந்த ஒரு வாரத்துல படிச்சு முடிச்சிருக்கோம். இந்த மேத்ஸ் சயின்ஸ் இந்த ரெண்டையும் சேர்த்து முடிச்சு விட்டீங்கன்னா இந்த ஒரு வாரம் முடிஞ்சிச்சு, கம்ப்ளீட்டட். சரியா? சோ இந்த ஒரு வாரம் இந்த ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறம் சும்மா அசால்ட்டா விட்டுருந்தோம்னு வைங்களேன், நீங்க பாட்டுக்கு 1ஆம் தேதியில படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்ப இந்த 8ல இருந்து 10 கேள்விகள் வந்து அப்படியே போயிருக்கும். சரியா? அப்ப இந்த ஒரு வாரத்தோட வேல்யூ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லாவே படிக்கிறீங்க. தமிழ்நாட்டுல ஸ்டடி, இந்த நம்ம ஸ்டடி பிளானே அப்படியே ஃபாலோ பண்ணி யூடியூப்ல படிக்கிறவங்க, வீட்டுல படிக்கிறவங்க, டெஸ்ட் பேட்ச்ல படிக்கிறவங்க, ஆப்ல டே கிளாஸஸ் போட்டு டெஸ்ட் எழுதுறவங்க, இது மாதிரி நிறைய நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்க. அப்படியே எங்கேயும் பின்வாங்காம போயிடுங்க, கண்டிப்பா போஸ்டிங் வாங்கிடலாம். எங்கேயும் பின் வாங்கிடாதீங்க. புது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா? நல்லபடியா போக்கஸ்டா கரெக்டா 180 எடுக்கிறதுல எந்த வித ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாது. சரியா? ஒரு நேர் பாதையில சரியா அடிக்கணும். அதை நோக்கி கண்டிப்பா போயிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு வாரத்துல பாத்தீங்க அப்படின்னா 6th Tamil full term 1 ஃபுல்லா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் 10வது வகுப்புல வரலாறுல முதல் 3 பாடங்கள் முடித்து விட்டோம். பாளையக்காரன் சொல்லக்கூடிய மொத்த பாடத்தையும் தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சமூக சமய சீர்திருத்தங்கள் சொல்லக்கூடிய ராஜா ராம்மோகன் ராய் அந்த வரலாறு ஃபுல்லா முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பழங்குடியினரோட கிளர்ச்சி 1857 கிளர்ச்சி இந்த 10வது புக்கின் அடிப்படையில முடிச்சிட்டோம். சரியா? மைண்ட்ல ஏறிச்சா இல்லையா? அதான் மேட்ரு. நீங்க தள்ளி போட்டிருக்கோம் அப்புறம் பாத்துக்கலாம் 1ஆம் தேதியில இருந்து படிக்கலாம்னா இந்நேரம் மைண்ட்ல ஏறி இருக்காது. இந்த ஒரு வாரத்துல மைண்ட்ல ஏறிச்சுல, ஏறிச்சா இல்லையா? 3 பாடம் மைண்ட்ல ஏறிச்சு. 6th Tamil term 1 மைண்ட்ல ஏறிச்சு. இப்ப மேத்ஸ் சயின்ஸ் மைண்ட்ல ஏற போகுது. இந்த மேத்ஸுக்கும் சயின்ஸுக்கும் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். சரியா? டிஸ்கிரிப்ஷன்ல நான் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம TIME & WORK, அதாவது குறிப்பா வந்து TIME & WORK, இந்த வாரத்துக்கான TIME & WORK 10th அறிவியல்ல பாடம் 1, இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப்ல போட்டிருக்கோம் அந்த வீடியோஸ். சரியா? கச்சிதமா இருக்கும். அதுல சொல்லக்கூடிய ஷார்ட்கட்ஸை பார்த்து நீங்க டெஸ்ட் எழுதலாம். TIME & WORK plus 10th அறிவியல், இந்த ரெண்டுக்குமான வீடியோ லிங்க்ஸ் வந்து இதுக்கு முன்னாடியே போட்ட வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், அதை பார்த்து படிச்சிருங்க. அதோட இந்த ஒரு வாரம் ஃபுல்லா முடிஞ்சு. டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து 3 கேள்வி வரும். இதுல இருந்து ஒரு கேள்வி வந்தா வரலாம், வந்துச்சுன்னா 4 கேள்வி கன்ஃபார்ம். அங்க இந்த 6th term 1 ஃபுல்லாவே அதுல ஒரு 4 கேள்விகள், இங்க 10th ஹிஸ்டரியில இது ஒரு 1 அல்லது 2 கேள்விகள். ஸோ அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தா 10 கேள்விகள். சரியா? மைண்ட்ல ஏறிச்சா இல்லையா? இன்னும் 190 கேள்விகள் தான். என்ன சர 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 சரன்னு முடிக்க போறோம். எங்கேயுமே பின்வாங்காதீங்க, சோம்பேத்தனப்படாதீங்க, அசால்ட் ஆகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க. ஒரு ஃபுல் எனர்ஜில 1ல 2 இந்த பார்த்தே ஆகணும். இந்த டிஎன்பிஎஸ்சிய போஸ்டிங் ஒரு கை பார்த்தே ஆகணுங்க. அவ்வளவுதான் மேட்ரு. அடுத்த வருஷம் நீங்க போஸ்டிங் தூக்கியே ஆகணும், சும்மா இல்ல, டக்குன்னு அடிச்சே ஆகணும். வரிசையா 3 எக்ஸாம் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வரிசையா 3 எக்ஸாம் இருக்கு. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரிசையா இவங்க சொன்னபடி கண்டக்ட் பண்ணாங்கன்னா வரிசையா 3 எக்ஸாம். சரியா? ரொம்ப பிஸியான காலம் வந்துருச்சு.
ரொம்ப பிஸியான காலம் வந்துருச்சு, விறுவிறுப்போட படிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. சரியா? இந்த டைமை சரியா பயன்படுத்தினீங்கன்னா மட்டும்தான் நீங்க கிளியர் பண்ண முடியும். இன்னுமா அசால்ட்டா இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நோட்டிபிகேஷன் வரட்டும் அப்படிங்கிறது வெயிட் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான், உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. 2 வருஷம் 3 வருஷம் அவுட் ஆயிடும், அப்படியே சாலிடா அவுட் ஆயிடும். ஆமா, 2026 வரைக்கும் எக்ஸாம் அவ்வளோ. 2027 நடத்துனாங்கன்னா அது 2027 தானே போஸ்டிங்க, 3 வருஷம் அவுட். அப்ப சரியா பயன்படுத்துங்க, சரியா பயன்படுத்துங்க. நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இதே ஸ்பீடு, இதே வேகம், இதே விவேகம், இதே தெளிவு, அந்த தெளிவோட அப்படியே கொண்டு போங்க, அப்படியே கொண்டு போங்க. அடுத்த ஒரு வாரம் அப்படியே அப்படியே அடுத்தது படிக்கிறோம், அடுத்த 3 பாடம் படிக்கிறோம், அங்கிட்டு 6 டேர்ம் 3 அப்படியே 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 கொண்டு போங்க. சரியா? ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் யாரா இருந்தாலும் சரி, ரிவிஷன் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து தான் சொல்றேன், உங்களை பார்த்து சொல்றேன். கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் இருந்துச்சுன்னா எந்தவித ஒரு குழப்பமும் இல்லாம, டிஸ்ட்ராக்ட் ஆகாம, நேர் பாதை, ஒரே கோல். சரியா? அடிச்சு தூக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ், அடிச்சு தூக்கலாம். ஸோ நியூ இயர் வரப்போது, அடிச்சு தூக்கலாம், கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணுவீங்க. ஸோ அடுத்த வாரம் நம்ம நியூ இயர்ல அடுத்தடுத்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ வீடியோ லிங்க்ஸ் சரியா பயன்படுத்திக்கோங்க. லாஸ்டா டெஸ்ட் பேட்ச் மட்டும்கான ஆஃபரு நாளைக்கு நைட்டோட முடியுது. அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி நைட்டு 12 மணியோட டெஸ்ட் பேட்சுக்கு மட்டும் போட்டிருந்தோம்ல அந்த 999 ஆஃபர், அது நாளையோட முடியுது, டிசம்பர் 31ஓட முடியுது. சரியா? அந்த டெஸ்ட் பேட்ச்ல சேரணும்னு நினைக்கிறவங்க, நம்ம ஸ்டடி பிளான் தெரியும் ஆல்ரெடி பார்த்தவங்க, டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்து டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிடலாம். சரியா? ஞாபகம் வச்சுங்க, நாளைக்கு ஃபுல்லாக வாட்ஸ்அப் பண்றவங்களுக்கு மண்டே தான் ஜாயின் பண்ண முடியும். சரியா? நாளைக்கு சண்டே, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரைட்டா? இருந்தாலும் ஓகே, நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். ரைட்டா? அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணி அவங்க இது பண்ணிடுவாங்க, அட்மின் வந்து உங்களை என்ரோல் பண்ணிடுவாங்க. இது வந்து டெஸ்ட் பேட்சுக்கு மட்டும் இந்த ஆஃபர் முடியுது. நியூ இயருக்கு அப்புறம் அந்த மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். மற்ற புது பிளான்ல இந்த பிளானே ஒரு புத்தம் புது வடிவத்தில் எப்படி நியூ இயருக்கு அந்த ஒரு மோட்டிவேஷனோட எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கறது நம்ம பார்ப்போம். சரியா? ஏன்னா அடுத்த வருஷம் தான் நீங்க போஸ்டிங் வாங்கக்கூடிய வருஷம், நீங்க எக்ஸாம் எழுதக்கூடிய வருஷம் அந்த 2024. ஸோ அதை தொட போறோம்ல, அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய வருஷத்தை தொட போறோம்ல, அப்ப அதுக்குன்னு ஒரு உத்வேகம் இருக்கணும்ல. ஸோ அதுக்கு வருவோம், பார்ப்போம். சரியா? ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you students, thank you.